பா இந்த வருஷத்துல இந்த படம்லாம் வெளிவர போகுதுப்பா, கண்டிப்பா அதெல்லாம் பிளாக் பஸ்டர் ஆகும், ஐயோ என்னோட எதிர்பார்ப்பை கண்ட்ரோல் பண்ண முடியலையே, இந்த படத்துக்கு சில்லறையெல்லாம் செதற விடலாமேன்னு நம்ம எதிர்பார்த்து அதுல பல்பு வாங்கின மொக்க வாங்கின திரைப்படத்தை தான் இந்த லிஸ்ட்ல நம்ம பார்க்க போறோம். அதுல முதல்ல இருக்கிற படம் லியோ. லியோ சரி, இதை கேட்டனே ஒரு சிலருக்கு ஷாக்கிங்கா இருக்கலாம், ஏப்பா லியோல என்னப்பா உனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, seventy percent first day second day பார்த்த ஆடியன்ஸ்க்கு படம் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். Because வந்து படத்தோட ஆரம்பத்துல இருந்து எடுத்து பார்க்கும்போது ஃப்ளைட் டிக்கெட், அது யாரெல்லாம் வந்து ஃப்ளைட் லிஸ்ட்ல போறாங்க, யாரெல்லாம் காஷ்மீர் டிராவல் பண்றாங்கிறதுல இருந்து அங்க ஒருவேளை குண்டூசி விழுந்தா கூட அதை கூட பெரிய நியூஸா எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. எப்படா லியோ வரும், எப்படா அதை பார்க்க போறோம், எல்சியூவா இல்லையான்னு பல குழப்பங்கள் இருந்துட்டே இருந்தது. பட் முதல் ரெண்டு நாள் பார்த்தவங்களுக்கு படம் வந்து சுத்தமாவே சாட்டிஸ்ஃபை பண்ணல. ஆனா அதுக்கப்புறமா போய் பார்த்தவங்க நல்லா தானப்பா இருக்கு அப்படிங்கிற டாக் தான் இருந்துட்டு இருந்தது. இதுக்கு மெயினான ரீசன் நம்ம ஆடியன்ஸையும் சொல்லலாம். Because வந்து நம்ம படத்துல இல்லாத பல விஷயங்களை எதிர்பார்க்க ஆரம்பிச்சோம். அதை வந்து ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து கிளாரிஃபை பண்ணலன்னு உடனே நம்ம ஒரு எதிர்பார்ப்பை செட் பண்ணிட்டோம். ஆமா, படத்துல ராம் சரண் அவர்களோட கேமியோ இருக்கும், தனுஷ் அவர்களோட கேமியோ இருக்கும்னு கண்டதையும் ரைட் அப் வந்தது. அதை எல்லாத்தையும் நம்பிட்டு நம்ம திரையில போய் பார்க்கும்போது அது எதுவுமே இல்லை. அதே சமயத்துல லியோ படத்துல படத்தோட செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் பெரிய ப்ராப்ளமாவே இருந்தது. அந்த ஃபிளாஷ்பேக் போர்ஷன்ஸ் வந்து கரெக்டாகவே கனெக்ட் பண்ணிக்க முடியல, எல்சியூ ஃபோர்ஸ்டா இருக்குன்னு பல கமெண்ட்ஸ் வந்துருந்து. ஸோ அதனால முதல்ல இந்த லிஸ்ட்ல லியோ தான் இருக்கு.
Rest in peace.
Second இந்த லிஸ்ட்ல இருக்கிற படம் தான் P S two. Yes yes Ponniyin Selvan two முதல் பாகம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கண்டுச்சு. அதுவும் தமிழ் சினிமா வரலாற்றிலேயே வந்து அதிக ஃபுட்ஃபால்ஸ் வாங்கின படமா வந்து நம்ம பிஎஸ் ஒன் தான் இருந்துச்சு. சரி, அதோட சீக்வல் பா கதையில இருக்கிறத பாதியை வந்து ஃபர்ஸ்ட்ல காட்டிட்டாங்க, செகண்ட் எப்படி முடிக்க போறாங்கன்னு பலரும் எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனா பிஎஸ் டூ வந்து யாருமே எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. கதையில ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் ஒத்துக்கிற மாதிரி இல்லை. அப்படிங்கிறதுனால பிஎஸ் டூ வந்து எதிர்பார்த்த லெவலுக்கும் போல பலருக்கும் வந்து மொக்க வாங்கின படமாகவும் இந்த படம் இருந்தது.
கொடுத்த காரியத்தை முடித்து விட்டாய் தோழா.
அடுத்தது L G M, let's get married. Yes,
எனக்கு ஒரு ஐடியா, எனக்கு ஒரு ஐடியா, எனக்கு ஒரு ஐடியா.
தோனி அவர்களுடைய ப்ரொடக்ஷன்ஸ்ல வந்து இந்த படம் வருது அப்படிங்கிறத வந்து எல்லாருக்குமே இப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஃபர்ஸ்ட் லுக்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் இது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ராம்காமாக இருக்க போது, அதுவும் தோனியோட ப்ரொடக்ஷன் பா, மேபி தோனி கேமியோல வருவாரோன்னு பல எதிர்பார்ப்பும் கிரியேட் பண்ணுச்சு. ஈவன் ஃபர்ஸ்ட் டே போன எல்லாருமே எதிர்பார்த்தது தோனி ஏதாவது ஒரு சீன்ல வருவாரு அப்படிங்கிறத மட்டும்தான். ஆனா கடைசி வரைக்கும் தோனியும் வரல, நம்ம எதிர்பார்ப்பையும் இந்த படம் ஃபுல்ஃபில் பண்ணல. ஒரு பர்ஃபெக்ட் ராம்காமா இல்லைங்கிறது இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனையா வந்தது. தோனியோட கேமியோவை எதிர்பார்த்து போன எல்லாருக்குமே தோனியோட போட்டோ மட்டும்தான் கேமியோவா அமைஞ்சது.
ரொம்ப கஷ்டங்க.
தெரியும்பா.
அண்ட் இந்த லிஸ்ட்ல இருக்கிற இன்னொரு படம் வந்து பிச்சைக்காரன் டூ.
விஜய் குருமூர்த்தி.
இந்தியாவோட ஏழாவது பெரிய பணக்காரன்.
Vijay Antony அவர்களே பிச்சைக்காரன் வந்து ஒரு மிகப்பெரிய வெ- வெற்றியை கொடுத்துச்சு. அதுவும் சசி அவர்களோட டைரக்ஷன்ல செகண்ட் பார்ட்டை வந்து விஜய் ஆண்டனி அவர்களே எடுக்கிறாருங்கிறதும், அண்ட் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அவருக்கு ஆக்சிடென்ட் நடந்தது, அவரே டைரக்ட் பண்றாருன்னு பல விதமா இந்த படத்துல ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணுச்சு. பட் எந்த எதிர்பார்ப்பையும் இந்த படம் ஃபுல்ஃபில் பண்ணல. அதுவும் அந்த ஆன்டி பிகிலின்லாம் நிறைய பேசியிருக்காரேப்பா அப்படின்லாம் யோசிச்சுட்டு தேட்டர் போன எல்லாருக்குமே ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இந்த படம் அமைஞ்சது. அடுத்தது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் சந்திரமுகி டூ.
பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ரிப்பீட்டோ.
சந்திரமுகி ஒன் பத்தி நான் சொல்லவே தேவையில்லை. ரெண்டாயிரத்தி அஞ்சுல வெளியான படம், இப்போ வரைக்கும் போட்டாலும் ஆஹான்னு உட்காந்து பாக்குற மாதிரி இருக்கும். அந்த டேரக்டராப்பா இதை டைரக்ட் பண்ணது அப்படிங்கிற பல கேள்வியும் எல்லாருக்குமே வந்துச்சு. ஜிகிர்தண்டா டூல பிக்கெஸ்ட் கிரேட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த லாரன்ஸ் அவர்களோட பர்ஃபார்மன்ஸை நீங்க சந்திரமுகி டூல பாத்தீங்கன்னா இவர் தான் இப்படி நடிச்சாராங்கிற கேள்வி வந்து உங்களுக்கு கண்டிப்பா எழதான் செய்யும். ஸோ அந்த மாதிரி தான் சந்திரமுகி டூ அமைஞ்சுது. அதுல எந்த ஒரு விஷயமுமே ஏத்துக்கிற மாதிரி இல்லை. ஃபிளாஷ்பேக் போர்ஷன்ஸா இருக்கட்டும், இல்லை ரியல்ல காட்டுற போர்ஷன்ஸா இருக்கட்டும், எதுவுமே ஏத்துக்கிற மாதிரி இல்லை.
இது அதேதான்.
மெயினா சந்திரமுகி படத்தோடைய பிளஸ்ஸே என்னன்னு பார்க்கும்போது அந்த படத்துல பேயுங்கிற மாதிரி இல்லாம ஒரு சைக்காட்ரிக் ப்ராப்ளம்ங்கிற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. அது ஒரு பிக்கஸ்ட் பாசிட்டிவா சந்திரமுகிக்கு இருந்தது. ஆனா இந்த படத்துல பார்க்கும்போது இது பேய் அது இதுன்னு மாத்தி அது ஒரு பிரச்சனையாவே கிரியேட் பண்ணிட்டாங்க.
ஐயோ, எப்பயாச்சும் ஒரு தடவை அந்த அரை மணிக்கு வர்றேன், வர்றப்பெல்லாம் இதே எஃபெக்ட்.
அடுத்து இந்த லிஸ்ட்ல இருக்கிற படம் தளபதி அறுபத்தெட்டு படத்துடைய டைரக்டர் வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ண கஸ்டடி. எஸ்,
போலீஸ் தானடா நீ? ஒருத்த கண்ணை பார்த்தா தெரியல அவன் கிரிமினல். ஏய், அவன் எவ்வளவு கொலை பண்ணிருக்கான் தெரியுமாடா உனக்கு?
இந்த படத்துக்கு என்னன்னா உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே இருந்துச்சு. Because வந்து பைலிங்வெல்ல வந்து வெங்கட் பிரபு அவர்கள் டிராவல் பண்றாருங்கிறதும், இதுக்கு முன்னாடி அவர் எடுத்த மாநாடு படத்தோட வெற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ கஸ்டடியில டிஃப்ரெண்டா ஏதாவது பண்ணியிருப்பாருன்னு எதிர்பார்த்து போனாங்க. பட் அரவிந்த் சாமி அவர்களுடைய கேரக்டரை தவிர படத்துல எதுவுமே பாசிட்டிவா அமையலங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயமா இருந்துச்சு. ஸோ கஸ்டடிக்கு அப்புறமா தளபதி அறுபத்தெட்டு படத்தோட வெங்கட் பிரபு அவர்கள் வரப்போறாரு. ஹோப் இந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி அவரோட கிரவுண்ட்ல அவர் பிளே பண்ணுவார்னு கண்டிப்பா நம்ம நம்பலாம்.
உண்மை ஜெயிக்க லேட் ஆகும், ஆனால் கண்டிப்பாக ஜெயிக்கும்.
இந்த லிஸ்ட்ல லாஸ்ட்ல இருக்க அப்புறம் தான் இதை வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன் கூட எடுத்துக்கலாம். இந்த படத்தை வந்துட்டு ரொம்பவே நான் எதிர்பார்த்தேன். Because ARK Saravanan அவர்கள்னால. Because அவர் வந்து மரகத நாணயம் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படம் மாதிரி இந்த படம் கண்டிப்பா ஒரு வேற லெவல்ல இருக்கும்னு எதிர்பார்த்து போயிருந்தோம். பட் அந்த அளவுக்கு இந்த படம் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணலங்கிறது தான் ஒரு உண்மையான ரீசனா இருக்கு.
முடியும் அந்த வீரனால.
ஸோ இதெல்லாம் தான் எங்களுடைய லிஸ்ட். நீங்க எந்தெந்த படத்துக்கெல்லாம் எதிர்பார்த்து மொக்க வாங்குனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Until then, this Vijay Pranesh signing off.